பத்தாம் பாசுரம் நோற்றுச் சுவர்க்கம் புகுமுகம். கிருஷ்ணன் என்றால் பெண்கள் எல்லாரும் படும் பாட்டை அவன்தான் பட்டு தண்ணீர் தண்ணீர் என்னும்படி தவிக்கவிடும் வீறு உடையவள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள். கிருஷ்ணனே ஆனந்த சாதனம் என்றிருப்பாள் அவள் ஒருத்தி. கிருஷ்ணன் அசல் திருமாளிகையாய் நடுவிட்ட வாசல ஆகையாலே ஒரு போகியாக அனுபவி அனுபவிக்கிறவளை துயிலெழுப்புகிறார்கள். பாடல்.
நோற்றுச் ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மாள் போற்றப் பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெரும் துயில் தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரையேலோரெம்பாவாய். நாற்றத்துழாய்முடி நாராயணன் போற்றப் பறை தரும் புண்ணிய நாள் தேற்றமாய் வந்து திற.
விளக்கப் பொருள். கடல்வண்ணன் பூதங்கள் மண்மேல் என்று பெருமை பாராட்டிப் புகழ்ந்த திருக்கடல் மல்லை என்னும் திவ்ய திருப்பதியிலே அவதரித்த பூதத்தாழ்வாரை புக்கு எழுப்புவது இவ்வுள்ளுரை காண்பது. சப்தத்தால் போந்தது. தேவாதி தேவனைச் சேவித்து நாமம் பலவும் நவில் நம்மால் போற்றப்பட்ட அவன் நாராயணன் நமக்கே பறை தருவான். பறை தரும் புண்ணியன் ஒன்றை ஓராயிரமாய் மாற்றுவதால் புண்ணியன் புண்ணிய கோடி உடையன் என்கிறாள்.
வைகி விடிந்த பின்பும் விழுந்திராமையாலே அம்மே அழகிதாக நோற்றுச் சுகம் பெறக் கோலினாய் என்று தங்களோடே நோற்கக் கடவோம் என்று அவள் சொன்ன வார்த்தை அர்த்தமற்றது என்கிறார்கள் என்றபடி. நோற்க வேண்டாதபடி பலம் கை புகுந்தவள் இரே புண்ணியம் என்றும் ஆம். சித்த சாதனை முன்பே அனுகூலம் பெற்றவள் ஆகையாலே உபாய வழியில் பயம் அற்று இருந்தாள். யோக பலத்தில் மனத்தை கிருஷ்ணனுக்கே ஆக்கினவள். அவன் நம்மை காப்பாற்றுபவன் என்பது உணரப்பட்டால் நாம் முயற்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தான் அடிமை என்பது உணர்ந்தாலும் தேவையில்லை. இதுதான் சொரூபமோ என்னில் செயல் வழியில் செல்பவர்க்கு சித்த உபாய நிஷ்டர்க்கு பலனில் ஆசையாலே பதறுகிறார்கள். சித்த உபாய நிஷ்டர்க்கு கர்மஞான பக்திகள் உண்டு. இவர்களுடைய செயல் பலன் கைங்கரியத்திலே முடிவுறும். ஞானம் சொரூபத்தில் முடியும். பக்தியானது பலனின் ருசியிலே முடிவுறும். சுகத்தை இடவிடாது அனுபவிக்க வேண்டும் என்கிற இவர்களுக்கு கிருஷ்ண அனுபவம் அன்றோ சுகம். இரட்சகை ஆனவளே, இரட்சிக்கப்பட்டவளே, நீ பலன் பெற்றதாலே நாங்கள் உனக்கு குழைச்சரக்கு ஆனபடி அழகாயிருந்தது. அவள் பேசாதே கிடக்க காரணம் என் என்னில் சிறிய திருவடி வரத்தில் வந்தபோது தான் செவியிட்டு பேசாதே இருந்தாற்போல இவர்கள் பேச்சே அமையும் என்று கிடக்கின்றாள். தங்கள் அடியாளாக இருக்கிற என்னை அம்மனாய் என்பதே என்று கிடக்கிறாள் ஆகவும் ஆம். இவள் வாய்ப்பேசாதே கிடக்கிற இது பொறுக்க மாட்டாமையாலே மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் என்கிறார்கள். வாசல் செம்மினால் பந்தித்தல் மூடியிருத்தல். வாயும் செம்ம வேணுமோ? செல்வம் மிகுந்து போனால் பந்துக்களை ஏன் என்னால் ஆகாதோ? உடம்பை கிருஷ்ணனுக்கு கொடுத்தால் எங்களுக்கு பேச்சாகிலும் தரல் ஆகாதோ? கண்ணும் செவியும் ஒக்க பட்டினி கொள்ள வேணுமோ? தேனினும் இனிமையாய் அன்றே இவள் பேச்சு இருப்பது. அதை கேட்கும் அளவு நாங்கள் நோற்கவில்லையோ என்ன நீங்கள் பழியிடுகிறது இது என்? அவன் இங்கு உண்டோ என்ன? கோயில் சாந்தை உன்னால் ஒழிக்கப் போமோ? இப்போது உண்டாக வேண்டா. அவன் ஒரு கால் அணைத்து விட்டால் அஞ்சாறு குழிக்கும் பரிமளம் நிற்குமே.
குளி நீராடுதல். கட்டும் காவலுமாயிருக்கிற வாசலிலே புகுரப் போமோ அவனுக்கு என்ன? அவனுக்கு எங்களைப் போல கதவு திறக்க காத்திருக்க வேணுமோ? எங்கும் ஊன் என்பதற்கும் பலன் வேண்டும் இடத்தே இருக்க வல்லவன் ஆகி ஆகிற்றே. உகவாதவரையும் விடாதவன் உகந்த உன்னை விடுமோ? வெறுமே பச்சையாக இடைச்சிகளும் சென்று திருவடி தொழலாம்படியான தார்மிகன். இவர்களுடைய தொழுகை உபாயமன்று ருசியாலே கிருஷ்ணன் தர்மம் செயல் என்று இவர்களுக்கு உபாயம் அவனே நண்பன் உறவினன் என்றும் இவனால் முன்பு உன்னைப் போலே உணராது துயிலெழாது படுத்தினவர் உண்டுகாண். தண்ணீர் குடிக்க கல்லின ஏரியிலே அமிழ்ந்து சாவாரைப் போல நன்மை குணம் மிக்கவனான பெருமாள் பக்கலிலே தப்புச் செய்த கும்பகர்ணன் உறக்கத்திலே தலையானவனும் உனக்குத் தோற்று தன் உறக்கத்தையும் தானே தந்து போனானோ? அவனுடையது துயில், உன்னது பெருந்துயில். அவன் ஒருத்தியையிரே பிரிந்தது, நீ ஊராகப் பிரிந்து உறங்குகின்றாயே. இப்படிச் சொல்லக் கேட்டும் பெரிய அனந்தலோடே சோம்பல். கிருஷ்ண கிருஷ்ண என்ன எங்களுக்கு அங்கே போய்த் தொழிலிடப் பாட வேணுமோ? நீ உணரும்படி காண அமையாதோ? நாங்கள் தலையில் வைத்து கொண்டாடும்படியான குணம் கொண்டவளே, ஆபரணத்தைப் பண்ணி அதுக்கு இரத்தின கல்லு அழுத்தினாற் போலே நீ புகுந்து இந்த திரளை தூய்மையாக்குவாய் என்கிறார்கள். எங்களுக்கு கிடைத்தற்கு அரியல் அல்லையோ நீ என்னவும் ஆம். இவர்களின் ஆர்த்தியை ஈடுபாட்டைக் கண்டு துணுக்கென்று வர எழுந்திருப்பள் ஆனாள் இரண்டாம் நிலத்திலே மேல் மெத்தை கிடக்கிறவள். ஆகையிலே தடுமாறாதே தெளிந்து வந்து திற. ஊராக திரண்டு கிடக்கிறது படுக்கையில் கிடந்தபடிக்கே வாராதே தெளிய வந்து கதவைத் திற. ஏலோர் எம்பாவாய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று விண்ணப்பம் சமர்ப்பிக்கிறார்கள்.